ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு முக்கியமான டாபிக் பற்றி தான் பேச போகிறோம். இது ஹாட் டாப்பிக்கும் கூட. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து airtel, jio, vodafone மூணுமே வந்து ரீசார்ஜோடைய ரேட்டை வந்து அதிகம் பண்ணிட்டாங்க. அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். போன ஜூலை மாதம் மூணாம் தேதியிலேருந்து இப்போ வரைக்கும் நம்ம வந்து ரீசார்ஜ் பண்ணுறதுக்கே ரொம்ப யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்குது. என்னன்னு பார்த்தோன்னா, விலைவாசி அதிகமாகிடுச்சு. முப்பது ரூபா நாற்பது ரூபா வரைக்குமே அதிகம் பண்ணிட்டாங்க. ஸோ இதுக்கு வந்து ஆல்டர்னேட்டிவாக என்னடா பண்ணுறதுன்னு யோசிச்சா, BSNL வந்து இப்போ ரொம்ப கிராக்கி ஜாஸ்தி ஆகி போச்சு. அதனால் என்ன ஆகி போச்சுன்னா, பிஎஸ்என்எலுக்கு எல்லாருமே ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. ஜூலை மாதம் எப்போ அனௌன்ஸ் பண்ணாங்களோ, எப்போ அதிகமாச்சோ அப்போலேருந்தே பார்த்தீங்கன்னா BSNL பக்கம் எல்லாரும் ஓடிட்டு இருக்கிறாங்க. இது வரைக்கும் எத்தனை புது கஸ்டமர் வந்து வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு BSNL தரப்புல வந்து ஒரு கணக்கெடுப்பு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லியிருக்காங்க. இருபத்தேழு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் கஸ்டமர்ஸ் வந்து புதுசாக வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. அது எத்தனை நாளைக்குள்ளாரன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டே வாரத்தில் இவ்வளோ கஸ்டமர்ஸ் உள்ள வந்திருக்காங்க. அப்போ இன்னும் வந்து நாட்கள் போக போக பார்த்தீங்கன்னா பிஎஸ்என்எலுக்கு வந்து நிறைய டிராஃபிக் வர ஆரம்பிச்சிடும். ஆனால் இதில் என்ன ஒரு பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மற்ற நெட்ஒர்க் எல்லாத்துலேயுமே வந்து ஃபைவ் ஜி வரைக்கும் வந்துருச்சு. jio ஃபைவ் ஜி வந்துருச்சு, அப்புறம் airtel ஃபைவ் ஜி வந்துருச்சு, அப்புறம் vodafone உம் ஃபைவ் ஜி வந்துருச்சு. இது எல்லாமே ஃபைவ் ஜி கொண்டு வந்திருக்காங்க. ஆல்ரெடி வந்து ஃபைவ் ஜி நெட்ஒர்க்கில் இருக்கிற இந்த நெட்ஒர்க்கு ரேட் அதிகமானதுனால இவங்க எல்லாமே வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்கிறாங்க. இதுக்கிடையில BSNL பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ ஜிலேருந்து இப்போ தான் ஃபோர் ஜி வந்து அனௌன்ஸ் பண்ணி ஒரு சில சிட்டியில் மட்டும்தான் வந்து இப்போதைக்கு அவைலபிள் இருக்குன்னு சொல்கிறாங்க. இன்னும் வந்து முழுக்க முழுக்க ஃபோர் ஜி வந்து ஃபுல்லாக ஆகிறதுக்கு இன்னும் சில மாதங்கள் ஆகுங்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த பிஎஸ்என்எல்குள்ளார புதுசாக கஸ்டமர் வரவங்க எல்லாருமே என்ன எதிர்பார்த்து வருவாங்க? இப்போ நமக்கு வந்து ஆல்ரெடி BSNL இப்போ ஆல்ரெடி வந்து jio, vodafone, அப்புறம் வந்து airtel, இது மூணுலேயுமே கிடைக்கிற ஸ்பீடு வந்து இதில் கிடைக்குங்கிற நம்பிக்கையில தானே வர்றாங்க. அப்படி இருக்கும்போது வந்து இந்த ஃபோர் ஜி நெட்ஒர்க் வந்து இன்னும் முழுமை அடையாமல் இருக்கிற காரணத்தினால எப்படி வந்து பிஎஸ்என்எல்ல நிலை நிற்க முடியும், அதுலேயே வந்து எப்படி ஸ்டே ஸ்டேபிளாக இருக்க முடியும்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்க வாய்ப்பு இல்லை. திரும்பவும் வந்து பழைய நெட்ஒர்க்கு தான் வருவாங்க. ரேட் அதிகமாக செலவானாலும் பரவாயில்ல, நம்ம திரும்பவும் வந்து ஜியோலேயே இருந்துக்கலாம், ஏர்டெல்லே இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பழைய நெட்ஒர்க்கே வந்துடுவாங்க. ஸோ இதை வந்து என்ன பண்ணால் நமக்கு வந்து சரியாகும்னு பார்த்தீங்கன்னா, பிஎஸ்என்எல்ல ஃபைவ் ஜி வரைக்கும் அனௌன்ஸ் பண்ணால் மட்டும்தான். இதுக்கு தேவையான வந்து ஒரு வசதிகள் வந்து BSNL தரப்புலேருந்து கிடையாது. இப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஃபோர் ஜிக்கு வந்திருக்காங்க. இன்னும் ஃபைவ் ஜி வரதுக்கு இன்னும் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கூட ஆகும். ஆனால் வந்து இந்த விலைவாசி ஏற்றத்துக்கு காரணத்தினால தான் இப்போ வந்து பிஎஸ்என்எலுக்கு மாறிட்டு இருக்காங்களே தவிர வேற எந்த காரணத்தினாலையும் கிடையாது. நெட்டுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டவுனாக இருக்குது. ஃபோர் ஜிங்கிறது வந்து ஒரு சில சிட்டியில் மட்டும்தான் இருக்கே தவிர எல்லா சிட்டிலையுமே இல்லை. ஸோ அது ஒரு பிரச்சனை இருக்குது. இது எப்படி வந்து ஃபேஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல.
ஸோ அதனால் BSNL புது கஸ்டமர் இத்தனை பேர் வந்திருக்கிறாங்க, புதுசாக வந்திருக்காங்கிறது தான் ஒரு புதிய தகவலாக இருக்குது BSNL சைட்லேருந்து. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு சொல்கிறது தான் இந்த வீடியோ. இன்னும் குறிப்பாக வந்து ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேன். நீங்கள் ஆன்லைனில் பணம் சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அமேசானில் வந்து எம்டர்க்னு ஒரு வெப்சைட் இருக்குது. அந்த எம்டர்க் வெப்சைட்டில் எப்படி வேலை செய்கிறது, என்னென்ன ஒர்க்கெல்லாம் வந்துட்டு இருக்குது, ஒரு மாதத்துக்கு எவ்வளோ சம்பாதிக்கலாம், ஒரு நாளைக்கு எவ்வளோ சம்பாதிக்கலாம், அதுக்கு என்னென்ன பண்ணணுங்கிறத நான் டீட்டெயிலாக வந்து நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கேன். இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத ஆளாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி இருக்கும். கூடவே இந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்களை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு புது வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ thanks for வாட்சிங். பை.